உங்களை எப்படியும் மடங்கடித்து விட வேண்டும், உங்களை எப்படியும் வீழ்த்தி விட வேண்டும், அவனை அவளை இல் பொருளாக்கி விட வேண்டும் என்று சொல்லி பலரும் தீவிரித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, வாய்க்காதே போ. அன்பு உறவுகளே, இரட்சகர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழிலே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. பிரியமானவர்களே, எந்த ஆயுதமும் எப்பேற்பட்ட ஆயுதமும் வாய்க்காதே போ. கர்த்தர் சொல்றார், வாய்க்காதே போ. உங்களுக்கு விரோதமாய் நிறைய பேர் எழும்பி நிற்கலாம். உங்களை எப்படியும் மடங்கடித்து விட வேண்டும், உங்களை எப்படியும் வீழ்த்தி விட வேண்டும், அவனை அவளை இல் பொருளாக்கி விட வேண்டும் என்று சொல்லி பலரும் தீவிரித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, வாய்க்காதே போ. ஆமென் சொல்லுங்க. நீங்க உங்களை பார்த்து சொல்லுங்க, எனக்கு எதிராக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. உங்க பக்கத்துல வரைக்கும் வரலாம், உங்கள் அருகில் வரைக்கும் அவர்கள் வரலாம், சேதம் உங்களுக்கு இல்லை. மனிதர் உங்களுக்கு எதிராக இச்சகம் பேசலாம், உங்களை வீழ்த்துவதற்கு பல சதிகளை போடலாம், வாய்க்காதே போ. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, வாய்க்காதே போ. நன்றின்னு சொல்லுங்க. God bless you.